வணக்கம். இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கின்றோம். யாழ்ப்பாணத்திலும் சாபக்கேடான அரசியல் முன்னெடுக்கப்படுகின்றது. அவ்வாறான அரசியலில் இருந்து நாம் மீள வேண்டும் என்று கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
முழு நாடுமே ஒன்றாக எனும் தேசிய செயற்பாடு ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையில் நேற்று பிற்பகல் யாழ்ப்பாணத்தில் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அகன்று செல் என்ற தொனிப்பொருளில் யாழ்ப்பாணம் கொக்குவில் தொழில்நுட்ப கல்லூரி மைதானத்தில் நடைபெற்ற நிகழ்வில் உரையாற்றுகையிலே அமைச்சர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் உரையாற்றுகையில் போதைப் பொருள்களுக்கு எதிராக நாட்டு மக்களை அணிதிரட்டும் செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. கொழும்பில் இதற்குரிய ஆரம்பகட்ட நடவடிக்கை இடம்பெற்றது. இரண்டாவது நிகழ்ச்சி அம்பாந்தோட்டையில் நடைபெற்றது. மூன்றாவது மாநாடு யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்று வருகின்றது. போதைப்பொருள் பாவனைக்கு எதிராக கிராமிய மட்டத்தில் பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டு மக்கள் அணிதிரட்டப்பட்டு வருகின்றனர். போதைப்பொருள் பாவனையிலிருந்து எமது இளைஞர்களை மீட்க வேண்டும். இளைஞர்கள் போதைப்பொருள் பிசாசிடம் சிக்காமல் இருப்பதற்குரிய நடவடிக்கை முன்னெடுக்க வேண்டும். போதைப்பொருள் என்ற அரக்கனுடன் சில அரசியல் அரக்கன்களும் இணைந்துள்ளனர் என்பது கசப்பான உண்மையாகும். யாழ்ப்பாணத்தை கட்டியெழுப்பும் போது யாழின் மரபுரிமை, கலாச்சாரம், கௌரவம், அடையாளம் என்பவற்றை பாதுகாத்து அதனை செய்யுமாறு ஜனாதிபதி எனக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். அதேவேளை கொழும்பில் கோட்சூட் அணிந்து யாழில் வேட்டியுடன் அரசியல் பேசினவர் யாழில் வரவுள்ள சர்வதேச மைதானத்துக்கு எதிராக வழக்கு போட போகின்றாராம். எமது அரசால் முன்னெடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகளுக்கு எதிரானவர்களாக இவர்கள் மாறியுள்ளனர் என்பதை இது வெளிப்படுத்துகின்றது. இந்த நிகழ்வுக்கு தமிழரசு கட்சியினர் உட்பட எல்லோருக்கும் நாம் அழைப்பு விடுத்திருந்தோம். ஆனால் எவரும் வரவில்லை. நிகழ்வுக்கு போனால் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என கிளிநொச்சி அண்ணனுக்கு கோட்சுட் நபர் கூறினாராம். இப்படித்தான் சாபக்கேடான அரசியல் யாழ்ப்பாணத்தில் உள்ளது. இந்த நிலையிலிருந்து நாம் மீள வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
கொழும்பு தேசிய மருத்துவமனையின் முன்னாள் துணை இயக்குநர் வைத்தியர் ருக்ஷன் பெல்லன குற்றப்புலனாய்வு துறையில் முன்னிலையாகுமாறு அழைக்கப்பட்டுள்ளார்.
குற்றப்புலனாய்வு துறையின் கொலை புலனாய்வு பிரிவால் நடத்தப்பட்ட விசாரணை தொடர்பாக இந்த அழைப்பாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று முகப்புத்தகத்தில் வெளியிடப்பட்ட காணொலி தொடர்பாக இந்த வழக்கு விசாரிக்கப்பட உள்ளது. ருக்ஷான் பெல்லன சுட அனில் ஜெயசிங்க தயாராகி வருகின்றார் என்று கூறும் காணொலியில் அசேலு சம்பத் என்ற நபர் தெரிவித்தது தொடர்பாக வாக்குமூலம் அளிக்க மருத்துவர் அழைக்கப்பட்டுள்ளார். அதன்படி பழைய போலீஸ் தலைமையக கட்டிடத்தின் நான்காவது மாடியில் அமைந்துள்ள கொலை புலனாய்வு பிரிவின் முன்னிலையாகுமாறு கொலை மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி அறிவித்துள்ளார்.
தொல்பொருள் விடயத்தை முன்வைத்து அல்லது ஒரு மத தலத்தை காரணம் காட்டி நாட்டில் இனவாத முரண்பாடுகளை தூண்டிவிட பார்க்கின்றார்கள் என ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார்.
சாவகச்சேரியில் நடைபெற்ற யுத்தத்தினால் இடம்பெயர்ந்த குடும்பங்களின் மீள்குடியேற்றத்துக்காக இரண்டாயிரத்து ஐநூறு வீடுகளை நிர்மாணித்தல் உட்பட நாடு முழுவதும் முப்பத்தொராயிரத்து இருநூற்று பதினெட்டு குடும்பங்களுக்கான வீடுகளை நிர்மாணிக்கும் தமக்கென ஒரு இடம் அழகான வாழ்க்கை தேசிய வீட்டு திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தாறு அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த பிரதேச மக்கள் பெரும் எதிர்பார்ப்புடன் எமது அரசாங்கத்தை உருவாக்க பங்களித்தார்கள். ஆட்சியில் இருக்கும் தரப்பினருக்கு எதிரான மற்றும் உடன்பாடற்ற நிலைப்பாடு நீண்ட காலமாக இங்கு காணப்பட்டது. அதில் தவறில்லை. அரசாங்கம் இனவாதத்தை போஷிப்பதாகவோ மக்களின் சொத்துக்களை திருடுவதாகவோ பொதுமக்கள் குறித்து சிந்திக்காமல் இருந்தாலோ அல்லது அரசாங்கம் இனவாதத்தை போஷிப்பதாகவோ மக்களின் சொத்துக்களை திருடுவதாகவோ பொதுமக்கள் குறித்து சிந்திக்காமல் இருந்தாலோ அல்லது அரசாங்கம் தம்மை பற்றி மாத்திரமே சிந்திப்பதாக இருக்குமாயின் அரசாங்கமும் மக்களும் தூரமாவதை தடுக்க முடியாது. இன்று கூட சிலர் தொல்பொருள் நினைவுச் சின்னங்கள் அல்லது மத தலங்களை மையமாக கொண்டு அங்கங்கே இன மோதல்களை தூண்ட முயற்சிக்கின்றார்கள். அவர்கள் முயற்சித்தாலும் வடக்கு, தெற்கு, கிழக்கு அல்லது வேறு எந்த இடங்களிலும் இனவாதம் மீண்டும் தலை தூக்க இடமளிக்கப்பட மாட்டாது. மீண்டும் நமது நாட்டில் வடக்கிலோ தெற்கிலோ கிழக்கிலோ நாட்டின் பகுதியிலும் சிங்களவரோ தமிழரோ முஸ்லிமோ எந்த ஒரு இனவாதத்துக்கும் இடமளிக்க மாட்டோம் என உங்களுக்கு ஒரு உத்தரவாதத்தை தருகின்றோம். நாம் அனைவரும் சகோதரத்துடனும் ஒற்றுமையுடனும் வாழும் நாடு தேவை. அதேபோன்று சிறப்பான பொருளாதார நிலையுள்ள பொதுப்போக்குள்ள மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை எமக்கு அவசியம் என தெரிவித்துள்ளார்.
டிட்வா புயல் காரணமாக நிறுத்தப்பட்டிருந்த கொழும்பு கோட்டையிலிருந்து திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு வரையான இரவு நேர அஞ்சல் ரயில்கள் உட்பட பல ரயில்களை மீண்டும் சேவையில் ஈடுபடுத்த ரயில்வே திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
அதற்கமைய கொழும்பு கோட்டைக்கும் திருகோணமலை இடையில் சேவையில் ஈடுபடும் இரவு நேர அஞ்சல் ரயில் ஜனவரி இருபதாம் தேதி முதல் மீண்டும் சேவையில் ஈடுபடுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அத்துடன் கொழும்பு கோட்டைக்கும் மட்டக்களப்புக்கும் இடையில் சேவையில் ஈடுபடும் புலதிசி நகர கடுகதி ரயிலும் அன்றைய தினமும் சேவையில் ஈடுபடுத்தப்படும். உதயதேவி ரயில் சேவையும் அனர்த்த நிலையின் பின்னர் மீண்டும் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதேவேளை புயலினால் சேதமடைந்த வடக்கு ரயில் மார்க்கத்தை புனரமைக்கும் பணிகள் இந்திய அரசாங்கத்தின் உதவியின் கீழ் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அதன் காரணமாக மறு அறிவித்தல் விடுக்கப்படும் வரை ரயில் சேவைகள் கொழும்பு கோட்டையிலிருந்து மகவ வரை மட்டுமே மட்டுப்படுத்தப்பட்டு இருக்கின்றது. புனரமைப்பு பணிகளின் பின்னர் ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்படும் விதம் குறித்து எதிர்காலத்தில் அறிவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நாட்டில் ஏற்பட்ட டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்படும் கல்வி உதவி கொடுப்பனவு முழுமையாக வழங்கப்பட்டுள்ளதாக அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
பேரிடரால் பாடசாலை கற்றல் நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்ட மூவாயிரம் மாணவர்களுக்கு பதினையாயிரம் ரூபாய் வீதம் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தற்போது கிடைக்கப்பெற்ற மேன்முறையீடுகளை அதிகாரிகள் மீளாய்வு செய்து வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கிணையாக புயலால் சேதமடைந்த வீடுகளை சுத்தம் செய்தல் மற்றும் மீட்டெடுப்பதற்காக ஒதுக்கப்பட்ட இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மானியத்தையும் அரசாங்கம் வழங்கியுள்ளது. அனைத்து கொடுப்பனவுகளும் தற்போது முடிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த திட்டம் தொடர்பான மேலும் முறையீடுகள் மதிப்பீட்டில் உள்ளன என்று ஆணையாளர் ஜெனரல் உறுதிப்படுத்தியுள்ளார். வீடுகளை இழந்து தற்போது தற்காலிக வாடகை வீட்டில் வசிக்கும் குடும்பங்களுக்கு மாத்திரம் வாடகை உதவி வழங்க அரசாங்கம் இப்போது நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வீடுகள் முற்றிலுமாக அழிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிரந்தர வீடு கட்டுவதற்கு பொருத்தமான நிலங்கள் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வீட்டு வசதி கட்டுமானம் தொடங்குவதற்கு முன்பு பாதுகாப்பு மற்றும் பொருத்தத்தை உறுதி செய்வதற்காக மதிப்பீடு மற்றும் ஒப்புதலுக்காக இந்த நிலங்கள் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்திடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிரதமர் ஹரிணி அமரசூரிய அண்மையில் வெளியிட்ட காணொலியொன்று சமூக வலைதளத்தில் அதிகம் பகிரப்பட்டு வருகின்றது. சமீப காலமாகவே ஹர்னி தொடர்பில் பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டும் வருகின்றது.
அவரின் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கை உள்ளிட்டவை குறித்து கடுமையாக விமர்சிக்கப்பட்டு வருகின்றது. அவரின் அரசியல் பயணத்துக்கு தனிப்பட்ட வாழ்க்கை பற்றியும் தொடர்புபடுத்தி பல கட்சியினர் அவரை அரசியல் ரீதியில் விமர்சிக்கின்றனர். இந்த நிலையில் பிரதமர் வெளியிட்டுள்ள குறித்த காணொலியில் தனது முன்னோடியான நபர் தொடர்பில் தெரிவித்துள்ளார். அவரிடமிருந்து தனது வாழ்க்கைக்கு தேவையானவை என தான் கற்றுக்கொண்ட விடயங்கள் பற்றியும் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் அந்த நபர் எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை ஒன்று, எங்கள் தொழில்முறை வாழ்க்கை வேறு, எங்கள் போர்க்குணம் அல்லது போராட்ட வாழ்க்கை வேறு என்பதை நான் அடிக்கடி காண்கின்றேன் என கூறியதாக குறிப்பிட்டுள்ளார்.
நபரொருவரை தாக்கி காயப்படுத்தியமை மற்றும் கொடூரமாக சித்திரவதை செய்தமை தொடர்பில் குற்றவாளியாக காணப்பட்ட போலீஸ் பரிசோதகர் ஒருவருக்கு ஏழு வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
மொனராகலை மேல்நீதிமன்ற நீதிபதி சிந்திக்க ஸ்ரீநாத் குணசேகரவினால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த போலீஸ் பரிசோதகர் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் கம்பிகமுவ போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றிய போதே இவ்வாறு நபரை தாக்கி காயப்படுத்தியுள்ளார். தற்போது சியம்பலாண்டுவ போலீஸ் நிலையத்தில் இணைக்கப்பட்டு கடமையாற்றும் போலீஸ் பரிசோதகர் ஒருவருக்கே இவ்வாறு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த நபருக்கு ஏழு வருட சிறை தண்டனைக்கு மேலதிகமாக பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அதனை செலுத்த தவறினால் ஆறு மாத கால சாதாரண சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது.
பாரியளவிலான தங்க மோசடியில் ஈடுபட்டதாக கூறப்படும் ஒருவர் குறித்த தகவல்களை வழங்குமாறு இலங்கை காவல்துறை பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் குருநாகலைச் சேர்ந்த லொகு பத்துரகே மகே விந்தகடி சில்வா என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த சந்தேக நபர் சுமார் மூன்றரை கிலோ தங்கம் வாங்கி தருவதாக கூறி ஒருவரிடம் ஐம்பது மில்லியன் ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டு அதற்கு பதிலாக தங்கம் முலாம் பூசப்பட்ட இரும்பு துண்டுகளை கொடுத்து அவர் ஏமாற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் அவர் தன்னை ஒரு கடற்படை அதிகாரி என்று பொய்யாக கூறி போலி அடையாள அட்டையை பயன்படுத்தி மக்களை ஏமாற்றியதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் வழங்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய கடந்த டிசம்பர் மாதம் கைது செய்யப்பட்ட இவர் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இதனை அடுத்து மேலும் இரு குறித்த சந்தேக நபருக்கு எதிராக முறைப்பாட்டை செய்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இந்த நிலையில் இவரால் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது தகவல்களை அறிந்தவர்கள் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு மூன்று ஒன்பது ஐந்து மூன்று ஏழு ஒன்று அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது நான்கு ஒன்பது ஒன்று ஐந்து என்ற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுமாறு காவல்துறை கேட்டுக் கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்தி தொகுப்பானது நிறைவடைகின்றது. மற்றொரு செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கலாம். வணக்கம்.